முதல்ல தமிழறிந்த புலவர், தகைசால் ஆசிரியர், சுத்த தமிழெடுத்து மெத்த கவிபாடும் முத்துசாமி புலவர். உயர்த்துகிறார் தையலை, உற்று கேட்டிடுவோம் அவர் கவிதையை. தையலை உயர்வு செய் புலவர் முத்துசாமி அவர்கள்.
மூவா தமிழே முல்லை சிரிப்பே, காவில் கிளறும் கடிமணக்காலே, சங்கம் கண்ட சர்க்கரை பாகே, எங்கும் இலங்கும் தங்க நிலவே, அழிநிறை இணரே ஆடிடும் கடலே, தெளிமது ஊற்றே தென்றல் காற்றே, புன்னை நிழலே புதுவிரி மலரே, அன்னை தமிழே அடியேன் வணக்கம். அவையின்கண் வீற்றிருக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் அன்புள்ளம் கொண்டோருக்கும் அடக்கமுடன் என் வணக்கம். ஆத்திச்சூடி எழுதிய பாரதிக்கு பாமாலை சாத்தியே தொடங்குகிறேன் என் கவிதை பொறுத்திடுவீர். ஏனென்றால் அவருடைய வாசகமே கவிதை தலைப்பு. ஊனென்றும் உயிரென்றும் போற்றுவதே அத்தலைப்பு. ஆத்திச்சூடி எழுதிய பாரதிக்கு பாமாலை சாத்தியே தொடங்குகிறேன் என் கவிதை பொறுத்திடுவீர். ஏனென்றால் அவருடைய வாசகமே கவிதை தலைப்பு. ஊனென்றும் உயிரென்றும் போற்றுவதே அத்தலைப்பு. இதோ பாரதிக்கு பாமாலை. இந்த கவிதை கலி விருத்தம் என்ற பாவினத்தை சார்ந்தது. மண்ணகத்து விடுதலைக்கு மகாத்மாவை பின்பற்றி, மண்ணகத்து விடுதலைக்கு மகாத்மாவை பின்பற்றி விண்ணதிர பாடல்களை விண்ணதிர பாடல்களை வேள்வி அதன் சுடராக்கி, மண்ணகத்து விடுதலைக்கு மகாத்மாவை பின்பற்றி விண்ணதிர பாடல்களை வேள்வி அதன் சுடராக்கி எண்ணியதை எண்ணியாங்கு எழுதியவர் பாரதியார். எண்ணியதை எண்ணியாங்கு எழுதியவர் பாரதியார். புண்ணியனா மகாகவிதையை புண்ணியனா மகாகவியை போற்றியே நாம் புகழுவோமே. எண்ணியதை எண்ணியாங்கு எழுதியவர் பாரதியார். புண்ணியனா மகாகவியை போற்றியே நாம் புகழுவோமே. பெண்ணினத்து விடுதலைக்கு பேரிகையாய் முழக்கமிட்ட, பெண்ணினத்து விடுதலைக்கு பேரிகையாய் முழக்கமிட்ட மண்ணினத்து மைந்தரை நாம் மனதார போற்றுவோமே. பெண்ணினத்து விடுதலைக்கு பேரிகையாய் முழக்கமிட்ட மண்ணினத்து மைந்தரை நாம் மனதார போற்றுவோமே. திண்மையுடன் சாதியினை தீர்க்கமாக ஒழித்திடவே, திண்மையுடன் சாதியினை தீர்க்கமாக ஒழித்திடவே உண்மையாக போரிட்ட உத்தமரை மறவோமே. திண்மையுடன் சாதியினை தீர்க்கமாக ஒழித்திடவே உண்மையாக போரிட்ட உத்தமரை மறவோமே. கண்ணினது மணி போன்ற கற்கண்டு கவிதைகளை, கண்ணினது மணி போன்ற கற்கண்டு கவிதைகளை பண்ணுடனே ஏற்றிய நம் பாவல் பாவலரை போற்றுவோமே. கண்ணினது மணி போன்ற கற்கண்டு கவிதைகளை பண்ணுடனே ஏற்றிய நம் பாவலரை போற்றுவோமே.
எண்ணற்ற புரட்சிகளை எண்ணற்ற புரட்சிகளை எழுத்தினிலே வடிவமைத்த எண்ணற்ற புரட்சிகளை எழுத்தினிலே வடிவமைத்த வண்டமிழின் வித்தகரை வாழ்த்தியே நாம் வணங்குவோமே. எண்ணற்ற புரட்சிகளை எழுத்தினிலே வடிவமைத்த வண்டமிழின் வித்தகரை வாழ்த்தியே நாம் வணங்குவோமே. இப்போது கவிதை தலைப்புக்கு வருகிறேன். தையலை உயர்வு செய் என்பதே தலைப்பு எனக்கு. தையலை உயர்வு செய் என்பதே தலைப்பு எனக்கு. தரமுள்ள கவிதையினை தந்திடவே முனைப்பு எனக்கு. தையலை உயர்வு செய் என்பதே தலைப்பு எனக்கு. தரமுள்ள கவிதையினை தந்திடவே முனைப்பு எனக்கு. தையல் என்றால் பெண்ணாவாள், தையல் என்றால் பெண்ணாவாள், தரணியிலே கண் ஆவாள். தையல் என்றால் பெண்ணாவாள், தரணியிலே கண் ஆவாள். வையத்து வையத்துள் அவளைப் போல் படைப்புண்டோ சொல்லிடுவீர். வையத்துள் அவளைப் போல் படைப்பு உண்டோ சொல்லிடுவீர். அன்னையராய், ஆட்சியராய், அன்புமிக்க மனைவியராய், என்றளவும் பாசமிக்க இனிதான தமக்கையராய், அன்னைக்கு அடுத்திருக்கும் அன்புடைய அந்நியராய், என்றைக்கும் நினைத்திருக்கும் இனிமையுள்ள தங்கையராய், என்றைக்கும் நினைத்திருக்கும் இனிமையுள்ள தங்கையராய், இறுதி வரை அன்புடைய ஏற்றமிகு தனையராய், இறுதி வரை அன்புடைய ஏற்றமிகு தனையராய், தனையை மகள், பொறுமையுள்ள மருமகளை போற்றுகின்ற மாமியாராய், பொறுமையுள்ள மருமகளாய், பொறுமையுள்ள மருமகளாய் போற்றுகின்ற மாமியாராய், மதிப்புடைய அத்தையராய் மாண்புமிகு சமந்தியராய், மதிப்புடைய அத்தையராய் மாண்புமிகு சமந்தியராய், மதிநுட்ப தோழியராய் மாதவத்து துறவியராய், சிற்றன்னை பெரியன்னை சிறப்புமிகு கொழுந்தியராய், சிற்றன்னை பெரியன்னை சிறப்புமிகு கொழுந்தியராய், உற்றதொரு பெயர்த்தியராய் உலகினிலே அவதரித்த மகளிரையே வாழ்த்திடுவோம், மனத்தினிலே போற்றிடுவோம். மகளிரையே வாழ்த்திடுவோம், மனத்தினிலே போற்றிடுவோம். இகழ்ச்சி செய்யும் புல்லரையை இல்லாமல் ஒழித்திடுவோம். இகழ்ச்சி செய்யும் புல்லரையை இல்லாமல் ஒழித்திடுவோம். இக்கவிதை நாச்சீர் தாளிசையை சார்ந்தது. நாச்சீர் தாளிசை. அன்னையை போற்றுவோம். அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அகில மீதில் அவளைப் போல் யாரும் இல்லை. அன்னையைப் போல் ஒரு தெய்வம் இல்லை, அகில மீதில் அவளைப் போல் யாரும் இல்லை. கண்ணை போல் காத்து வளர்த்திடுவாள், கண்ணை போல் காத்து வளர்த்திடுவாள், காணும் துன்பம் போக்கிடுவாள். கண்ணை போல் காத்து வளர்த்திடுவாள், காணும் துன்பம் போக்கிடுவாள். பொன்னே பூவே என கொலைவிடுவாள், பொன்னே பூவே என கொலைவிடுவாள், புண்ணுக்கு புனுகாய் இருந்திடுவாள். பொன்னே பூவே என கொலைவிடுவாள், புண்ணுக்கு புனுகாய் இருந்திடுவாள். அன்பை குலைத்து அணைத்திடுவாள், அன்பை குலைத்து அணைத்திடுவாள், ஆறுதல் கூறி தேற்றிடுவாள். அன்பை குலைத்து அணைத்திடுவாள், ஆறுதல் கூறி தேற்றிடுவாள்.
தப்புகள் செய்த போதும் தப்புகள் செய்த போதும் தப்பாது அன்பை பொழிந்திடுவாள். தப்புகள் செய்த போதும் தப்பாது அன்பை பொழிந்திடுவாள். தந்தை கடிந்து பேசினாலும் தந்தை கடிந்து பேசினாலும் தாய் அவள் தடுத்து நிறுத்திடுவாள். தந்தை கடிந்து பேசினாலும் தாய் அவள் தடுத்து நிறுத்திடுவாள். கண்ணீர் வடித்து புலம்பிடுவாள், கல்லையும் கனியாக திருத்திடுவாள். கண்ணீர் வடித்து புலம்பிடுவாள், கல்லையும் கனியாக திருத்திடுவாள். ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் அன்னையின் மடியிலே மறைந்திடுமே. ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் அன்னையின் மடியிலே மறைந்திடுமே. அல்லல் போக்கும் அருமருந்தாய், அல்லல் போக்கும் அருமருந்தாய் அன்னையை போற்றி வாழ்ந்திடுவோம். அல்லல் போக்கும் அருமருந்தாய் அன்னையை போற்றி வாழ்ந்திடுவோம். முதுமையடைந்த போதிலும் முதியோர் இல்லத்தில் சேர்க்காமல், முதுமை அடைந்த போதிலும் முதியோர் இல்லத்தில் சேர்க்காமல் அன்னையை ஆதரித்து அரவணைப்போம். நன்றியை மறவாமல் நாம் நாம் காப்போம். முதுமையடைந்த போதிலும் முதியோர் இல்லத்தில் சேர்க்காமல் அன்னையை ஆதரித்து அரவணைப்போம். நன்றியை மறவாமல் நாம் காப்போம். மனைவியை மதிப்போம். அடுத்து மனைவியை மதிப்போம். இதயம் எனும் ஊஞ்சலிலே இசை பாடும் குயில் அவள். இதயம் எனும் ஊஞ்சலிலே இசை பாடும் குயில் அவள். உதயமாகும் அன்பினிலே உறவாடும் கிளி அவள். இதயமெனும் ஊஞ்சலிலே இசை பாடும் குயில் அவள். உதயமாகும் அன்பினிலே உறவாடும் கிளி அவள். குடும்பம் எனும் உறவினிலே கூத்தாடும் மயில் அவள். குடும்பம் எனும் உறவினிலே கூத்தாடும் மயில் அவள். இடுக்கண் வரும்போது இடுக்கண் வரும்போது துடுப்பாகும் துணை அவள். குடும்பம் எனும் உறவினிலே கூத்தாடும் மயில் அவள். இடுக்கண் வரும்போது துடுப்பாகும் துணை அவள். நிறைகாணும் போதெல்லாம் நிறைகாணும் போதெல்லாம் குளிர் வீசும் தென்றல் அவள். நிறைகாணும் போதெல்லாம் குளிர் வீசும் தென்றல் அவள். குறைகாணும் போதெல்லாம் கொந்தளிக்கும் கடல் அவள். குறைகாணும் போதெல்லாம் கொந்தளிக்கும் கடல் அவள். இடித்துரைக்கும் போதெல்லாம் இடித்துரைக்கும் போதெல்லாம் வெடிக்கின்ற எரிமலை அவள். இடித்துரைக்கும் போதெல்லாம் வெடிக்கின்ற எரிமலை அவள். நொடிப்பொழுதும் அவளின்றி நிறைவான வாழ்வில்லை. நொடிப்பொழுதும் அவளின்றி நிறைவான வாழ்வு இல்லை. காதலியாய், தோழியாய், கனிவுமிகு அன்னையாய், தீதில்லா அமைச்சராய், தீங்கின்றி செயல்படும் மனைவியை போற்றுவோம், மாண்புடன் நடத்துவோம். மனைமாட்சி பெருகிடவே மனதார மதித்திடுவோம்.
அடுத்து தலைப்புக்கு வருகிறேன். இந்த படத்துல சொல்லுவாங்க டைட்டில் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி டைட்டில். தையலை உயர்வு செய், தையலை உயர்வு செய், மாதரை அடிமைப்படுத்தும் மடமையை ஒழித்திடுவோம். மாதரை அடிமைப்படுத்தும் மடமையை ஒழித்திடுவோம். சூதகர் பால்வினையை எதிர்த்து அழித்திடுவோம். மாதரை அடிமைப்படுத்தும் மடமையை ஒழித்திடுவோம். சூதகர் பால்வினையை எதிர்த்து அழித்திடுவோம். அடுப்படியில் அடங்கி கிடக்கும் அவலங்கள் தடுக்கப்பட்டிருந்தாலும், அடுப்படியில் அடங்கி கிடக்கும் அவலங்கள் தடுக்கப்பட்டிருந்தாலும், ஆணாதிக்க அவலங்கள் அலைமோதும் நிலை இன்னும் மாறவில்லை. அடுப்படியில் அடங்கி கிடக்கும் அவலங்கள் தடுக்கப்பட்டிருந்தாலும் ஆணாதிக்க அவலங்கள் அலைமோதும் நிலை இன்னும் மாறவில்லை. ஆதலால் மலை போன்ற துன்பங்கள் மாதருக்கு குறையவில்லை. ஆதலால் மலை போன்ற துன்பங்கள் மாதருக்கு குறையவில்லை. பெண்ணென்றால் பேயும் இறங்கும் என்பார் ஏட்டினிலே. பெண்ணென்றால் பேயும் இறங்கும் என்பார் ஏட்டினிலே. பெண்பித்து பிடித்தோரின் பேயாட்டம் நாட்டினிலே. பெண்ணென்றால் பேயும் இறங்கும் என்பார் ஏட்டினிலே. பெண்பித்து பிடித்தோரின் பேயாட்டம் நாட்டினிலே. குழந்தை என்றும் பாராமல், குழந்தை என்றும் பாராமல் கொடுமை செய்வோர் ஏராளம். குழந்தை என்றும் பாராமல் கொடுமை செய்வோர் ஏராளம். குரூர மனம் கொண்டோரின் கொலை வெறிகள் ஏராளம். குரூர மனம் கொண்டோரின் கொலை வெறிகள் ஏராளம். சந்தேக நோய் கொண்டோர், சந்தேக நோய் கொண்டோர் தைய சந்தேக நோய் கொண்டோர் தையலை இழிவு செய்யும் சண்டால செயல்கள் இங்கே ஏராளம். சந்தேக நோய் கொண்டோர் தையலை இழிவு செய்யும் சண்டால செயல்கள் இங்கே ஏராளம். புதுதில்லி பாலியல் வன்கொடுமை தொடராமல், புதுதில்லி புதுதில்லி பாலியல் வன்கொடுமை தொடராமல், புதுதில்லி பாலியல் வன்கொடுமை தொடராமல், பொள்ளாச்சி சம்பவங்கள் இனியும் நிகழாமல், பொள்ளாச்சி சம்பவங்கள் இனியும் நிகழாமல், கொல்கத்தா மருத்துவ மாணவியை கொல்கத்தா மருத்துவ மாணவியை படுத்திய பொல்லாத கொடூரங்கள் வேறெங்கும் நடவாமல், கொல்கத்தா மருத்துவ மாணவியை படுத்திய பொல்லாத கொடூரங்கள் வேறெங்கும் நடவாமல், தையலை தாயாக தங்கையாக தமக்கையாக, தையலை தாயாக தங்கையாக தமக்கையாக வையத்துள் மதித்தே போற்றிடுவோம், துதித்திடுவோம். தையலை உயர்வு செய்யும் சட்டங்கள், தையலை உயர்வு செய்யும் சட்டங்கள் வையத்தில் ஓட்டை விழாமல் காத்திடுவோம். தையலை உயர்வு செய்யும் சட்டங்கள் வையத்தில் ஓட்டை விடாமல் காத்திடுவோம்.
பெண்ணாக பிறப்பதனால் பெண்ணாக பிறப்பதனால் பெருந்துன்பம் வரும் என்று பெண்ணாக பிறப்பதனால் பெருந்துன்பம் வரும் என்று எண்ணுவோர் எண்ணத்தை இனியேனும் மாற்றிடுவோம். பெண்ணாக பிறப்பதனால் பெருந்துன்பம் வரும் என்று எண்ணுவோர் எண்ணத்தை இனியேனும் மாற்றிடுவோம். கண்ணாக பெண்களையே கணப்பொழுதும் எண்ணிடுவோம். கண்ணாக பெண்களையே கணப்பொழுதும் எண்ணிடுவோம். மண்ணுலகில் அவர்களையே மதித்தே போற்றிடுவோம். கவிதையின் சாரம் இத்தோடு முடிந்தது. கவிதையின் சாரம் இத்தோடு முடிந்தது. செவிமடுத்து கேட்டோருக்கு செலுத்துகிறேன் நன்றி தனை. தொடுவானம் கலை இலக்கிய பேரவையின் தமிழ் தொண்டு, தொடுவானம் கலை இலக்கிய பேரவையின் தமிழ் தொண்டு தொடர்ந்தே செயல்பட இயற்கை அன்னை அவ் அமைப்பினரின் தோளை வலியுடையதாக்கி உடல் சோர்வும் பிணிபலவும் போக்கி நாளை கண்டதோர் மலர்வோர் ஒளி நன்னி திகம் நன்னி திகழும் முகம் தந்து அறிவாளை கொண்டு பிளந்தாலும் கட்டுமாறா உடல் உறுதி தந்து மத வேலை மத வேலை வெல்லும் முறை கூறி தவ மேன்மை தந்துருளல் வேண்டும் என வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதல் கவிதை முத்தான கவிதை, மரபு கவிதை. புரட்சி தீயை பாடிய மகாகவி பெண்மையை பற்றி பாடியதை பாடியது அருமை. அழகாக, ஆழமாக, சற்று நீளமாக இருந்தது. நன்றி ஐயா.